ஏங்க வீட்டில் யாராவது இருக்கீங்களா? வீட்டில் யாரும் இல்லையா? ஆடா என்னங்கடா இது? ஆ சகல.
ஓ, நீங்களா? ஆமா, நீங்க எதுக்கு வந்தீங்க?
ஏங்க வீட்டுக்கு வந்த விருந்தாளியை பார்த்து கேட்குற கேள்வி அங்க இது? அது சரி, பத்ராவோட அப்பா தானே நீங்கள், அப்படி தானே இருப்பீங்க. இந்த பாருங்க, நான் உங்க பொண்ணு பத்ராவை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் அவளை கூப்பிட்டீங்கன்னா ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு போயிடுவேன். அடடே வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா? என்னம்மா ஒரு சுத்தி இழைச்ச மாதிரி இருக்கு. இல்ல நம்ம சம்மந்தி அம்மா என்னமோ அகதி மாதிரி, நீங்க என்னமோ அடைக்கலம் கொடுத்த மாதிரி அவங்க இங்க வந்து தஞ்சம் புகுந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அதான் பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன். எப்படிம்மா இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? இல்ல உங்களை மாதிரி அவங்களும் ஒரு சுத்தி இழைச்சிட்டாங்களா? அதெல்லாம் நல்லா தான் இருப்பாங்க. பாவம்மா, என் பொண்ணு தான் அங்க மாமியார் இல்லாம எல்லா வேலையும் தலையில தூக்கி போட்டு பண்ணிட்டு இருக்கிறா. ஐயோ, வந்த வேலையை விட்டுட்டு நான் என்னென்னமோ பேசிட்டு இருக்கேனே. உங்க பொண்ணு பத்ரா இருக்கா? அதை கொஞ்சம் கூப்பிடுறீங்களா?
பத்ரா உள்ள வேலையா இருக்கா. என்ன சொல்றதா இருந்தாலும் எங்க கிட்ட சொல்லுங்க.
ஏமா, யார் யார்கிட்ட எதை எதை சொல்லணுமோ அதை அதை அவங்கவுங்க கிட்ட தாம்மா சொல்ல முடியும். உங்ககிட்ட எல்லாம் சொல்ல முடியாது. உங்ககிட்ட வேணா ஒன்னு சொல்றேன், நீங்க அடுப்பாங்கரைக்கு போய் சூடா சர்க்கரை இல்லாம ஒரு காப்பி எடுத்துட்டு வாங்க. ஏன்னா நம்ம உடம்பு பூரா சக்கரை தண்ணி தாம்மா ஓடிட்டு இருக்கு. ஆ, நம்ம பேசினாலே இனிக்க இனிக்க பேசுறாரு அப்படிங்கிறானுங்க, என்ன பண்றது?
யார் வீட்டுல வந்து யார் வேலை வாங்கறது, எல்லாம் தலை எழுத்து.
ஓ, இவங்க மைண்ட் வாய்ஸா? ஏங்க ஏதாவது சொன்னீங்க?
ஒன்னும் சொல்லல.
சூடா எடுத்துட்டு வாங்க. சகல நின்னுட்டு இருக்கீங்களா? உட்காருங்க. எப்பா கால் வலிக்குது சகல. அப்புறம் சகல வேற என்ன விசேஷங்கள்? சகல அட்டென்ஷன்ல நிக்கிறத பார்த்தா பழைய கோபம் ஒண்ணு போல போல தெரியுதே. இந்த பாருங்க சகல, பழைய விஷயத்தை எல்லாம் மனசுக்குள்ள குப்பை தொட்டி மாதிரி போட்டு அடைக்க கூடாது. இத ஒரு தியானத்துல சொல்லியிருக்கான், புரிஞ்சுதா?
அத உங்களுக்கு தான் சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு இல்ல.
அப்படியா? பாப்போம். அடடே, என்னம்மா பத்ரா, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நல்லா இருக்கியாம்மா? என்ன நீ இங்க எதிர்பார்த்திருக்க மாட்டேல்ல? என்னம்மா பண்றது, உன்னை தேடி நான் உன் வீட்டுக்கு போயிருந்தேன், நீ இங்க இருக்கிறதா சொன்னாங்க. அதான் உன்னை தேடி நான் இங்கேயே வந்துட்டேன். ஏன்னா நமக்கு பளிச்சு பளிச்சுன்னு காரியம் நடக்கணும்ல.
என்ன விஷயம்னு முதல்ல சொல்லுங்க.
அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அப்படி உள்ள போயிட்டீங்கன்னா பத்ரா கிட்ட நான் என் மனசை விட்டு பேசுவேன். இல்லம்மா, நான் என்ன நினைக்கிறேன்னு அதை வெளிப்படையா பேசுவேன்னு சொல்ல வந்தேன். கோச்சிக்காதீங்க, ப்ளீஸ் கோஆபரேட்.
உள்ள போங்கம்மா.
போங்க சார். அட முறைச்சது போதும், போங்க சார். எவ்வளவு முறைச்சாலும் நம்ம சகல காமெடியா தான் தெரிகிறாரு. வாமா உட்காரு. பத்ரா, நான் நேரடியா விஷயத்துக்கே வந்துடுறேன். உன் வீட்டில், அதான் உன் புகுந்த வீட்டில் பாரின்னு ஒரு பையனை வேலைக்கு சேர்த்துருக்கேன். அந்த பையனை பத்தி நான் ஃபுல்லா விசாரிச்சுட்டேன். பாவம் அந்த பையன், அவன் வேலையெல்லாம் விட்டுட்டு உனக்காக அந்த வீட்டில் வேலை செஞ்சிட்டு இருக்கான். ஏமா, உனக்கு போலீஸ் வேலை போயிடுச்சுங்கிறதுக்காக ஏதாவது நாடக கம்பெனி ஆரம்பிக்கலான்னு முடிவு பண்ணிட்டியா? காரணம், அந்த பையனுக்கு நல்ல ட்ரைனிங்லாம் வேற கொடுத்துருக்க.
உங்களுக்கு என்ன வேணுமோ நேரடியாவே கேளுங்க.
ஒன்றும் இல்லை பத்ரா, பாரியை எதுக்காக சம்பந்தி வீட்டில் வேலைக்கு சேர்த்துருக்க? உன் பிளான் என்ன?
பிளான் எல்லாம் பெருசா இல்ல. பாரிய நான் வேலைக்கு சேர்க்கல. சில பேரோட தலையெழுத்து அவனை வேலைக்கு வர வச்சிருச்சு.
நீ சாதாரணமா ஒரு விஷயத்த பண்ண மாட்டியம்மா. பாரி அந்த வீட்டில் நீ தான் வேலைக்கு வச்சிருக்கேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனா ஏன் வச்சிருக்கேன்னு கேட்டா நீ என்ன சொல்லவா போற?
தெரிஞ்சும் ஏன் வீடு தேடி வந்தீங்க?
பத்ரா, ஆரம்பத்திலேயே நம்ம முத சந்திப்புலயே நம்ம ரெண்டு பேரும் எலியும் பூனையும் மாதிரி ஆயிட்டோம். சரி, போற போக்குல இதை சரி பண்ணிடலான்னு நினைச்ச முடியாம போச்சு. ஆனா அதுக்கு இப்போ ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. நீ அந்த பையனை எதுக்காக என் சம்பந்தி வீட்டுக்குள்ள அனுப்பிச்சேன்னு சொன்னேன்னு வை, உனக்கு நான் ஒரு உதவி பண்றேன். என்ன சொல்ற?
நீங்க எனக்கு உதவி செய்ய போறீங்களா? ஒரு நண்பன் துரோகி ஆகும்போது எப்படி அவனை நம்பக்கூடாதோ அதே மாதிரி ஒரு துரோகி நண்பனாகும் போதும் அவனை நம்பக்கூடாது.
அப்ப என்ன துரோகிங்கிற, அப்படிதானே?
இல்ல, உங்களை நான் நம்ப மாட்டேன்னு சொல்றேன். நான் ஏன் பாரிய கூட்டிட்டு வந்தேன்னு காலம் பதில் சொல்லும்.
அது வரைக்கும் அவன் வேலையில இருப்பான்னு நீ நினைக்கிற?
அவனை நிரந்தரமா வேலை பார்க்க வைக்கிறதுக்கு நான் கூட்டிட்டு வரல. அதனால அவன் வேலையை விட்டு போறதுனால பிரச்சனையெல்லாம் இல்ல.
ரொம்ப அருமையா ஸ்கெட்ச் போட்டிருக்கம்மா. சரி, உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்கிறேன். சந்திப்போம். அப்புறம் பத்ரா, உங்க அம்மா கிட்ட சூடா சர்க்கரை இல்லாம ஒரு காப்பி கேட்டேன். பாவம் இளவு மறந்துருச்சு போல இருக்கு. போய் சொல்லுமா, நான் கிளம்பிட்டேன்னு போய் சொல்லு.
என்னம்மா மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்றானா பத்ரா?
நானும் ஆட்டத்துல இருக்கேன்னு சொல்லிட்டு போறாருப்பா.
வந்துட்டான் கிழவன். நடந்து வரானா குதிச்சு வரானானே தெரியலையே. ஐயா பெரியவரே வணக்கம்.
வணக்கம். நீங்க யாரு?
ஐயா நீங்க என்ன தெரிஞ்சிருக்கிறதுக்கோ பார்த்திருக்கிறதுக்கோ வாய்ப்பே இல்லை. நானே இப்பதான் உங்களை முதல் தடவையா பாக்குறேன்.
ஆ,
கொஞ்சம் உங்ககிட்ட தனியா பேசணும்.
என்ன பேசணும்
அந்த தென்னவனோட அப்பா நீங்கன்னு எனக்கு தெரியும். பாரி உங்க பேரந்தானான்னு எனக்கு தெரியணும்.
அப்படின்னு யாரையும் எனக்கு தெரியாது.
என்னங்க பாரின்னு ஒரு பேரை சொன்னதுக்கு இவ்வளவு பதட்டமாகறீங்க? சாதாரணமா தெரியாத ஆள் பேர் சொன்னா இவ்வளவு பதட்டமாகறதுக்கு வாய்ப்பே இல்லையே. நீங்க ஓவரா சாக்கு கொடுக்குறீங்களே. ஏங்க இதை வேற என்னைய நம்ப சொல்றீங்க? வயசானா பொய் சொல்லக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாது?
நீங்க யாரோ நினைச்சு என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க.
நான் சரியான ஆள்கிட்ட தாங்க பேசிட்டு இருக்கிறேன். ஐயோ, நான் யாருன்னு சொல்லாம பேசிட்டு இருக்கிறேன், அதுதான் கோளாறு. என் பேரு திருவேங்கடம், கஸ்தூரி டெக்ஸ்டைல்ஸ் கஸ்தூரி ஃபைனான்ஸோட ஓனர். உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலா சொல்லணும்னா ஜட்ஜி காசி விஸ்வநாதன் வீட்டில் என் பொண்ணை கொடுத்துருக்கேன். காசி விஸ்வநாதனுடைய சம்மந்தினா, புரிஞ்சுதா? என்ன பேசிட்டு இருக்கவே போறான் புது மாப்பிள்ள கோவப்பட்டு போற மாதிரி. யோ பெரியவர, உன் பேரன் பாரு அந்த ஜட்ஜி வீட்டில் தான் வேலை செய்யறான், தெரியுமா தெரியாதா? பாரு.
என்ன சொல்றீங்க? என் பேர் அங்கேயே வேலை செய்யறான்?
இப்ப பேரன் ஆயிட்டான்ல. என்னைய ஆளு நீ, பத்து நிமிஷம் ஒரு பொய்ய மனசுல வச்சுக்கிட தெரியல, நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன்.
ஐயா என்ன சொல்றீங்க? பாரி உமா வீட்டில் வேலை செய்யறானா?
யோ தமிழ்ல தானே இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்கிற. ஆமா நீ நடிக்கிறியா இல்ல உண்மையில உனக்கு தெரியாதா?
ஐயா எனக்கு தெரியாதுங்க. என் பேர்னு தெரிஞ்சே நான் புதகுழியில தள்ளுவேனா? இத்தனை நாளா யார் கண்ணில் படக்கூடாது நான் மறைச்சு வச்சிருந்தனோ அவங்க கண்ணிலே போய் விழுந்துட்டானே.
ஆஹா, மேட்ரு நம்ம நினைச்சதை விட படுமோசமா இருக்கும் போல இருக்க. இவன்கிட்டயே போட்டு வாங்கிடுவோம். ஆமா யாரு கண்ணில் படாம அவனை மறைச்சு வச்சிருந்தீங்க? இப்ப நீ சொன்னேன்னு வையே, ஏதாவது என்னால உதவி செய்ய முடியுமான்னு நான் யோசிப்பேன், அதான் கேட்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் ஏதோ பதட்டத்தில் சொல்லிட்டேன். நான் வரேங்க.
அட பொறுங்க பொறுங்க, வாங்க பெரியவரை. புழுக்கு புழுக்குன்னு ஓடனா என்ன அர்த்தம்? உங்க பேரன் பாரி உமா வீட்டுல வேலைக்கு சேர்ந்ததே ஒரு பிளானுங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த பிளானை போட்டு கொடுத்ததும் பத்ராங்கிறதும் எனக்கு தெரியும். ஆனா அந்த பிளான் என்னங்கிறது எனக்கு தெரியணும்.
நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியலைங்க.
இதுக்கு மேல எவனாலையும் விளக்கமா சொல்ல முடியாதியா.
நீங்க தான் சொல்லணும். ஆமா, எதுக்காக பாரிய பத்ரா உமா வீட்டுக்குள்ள கூட்டு வந்தா?
இதுவே நீங்க சொல்லிதாங்க எனக்கு தெரியும்.
பாரிய உமாவுக்கு தெரியுமா?
தெரியாதுங்க.
இந்த பாருங்க, நான் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தான் இங்க வந்திருக்கேன். என் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு நான் எதுக்கு உங்களை தேடி வரணும்? ஏங்க, பாரி அங்க உமா வீட்டுல ஏதோ ஆபத்துல இருக்கான்னு நீங்க நினைக்கிறீங்க. அந்த ஆபத்து என்னன்னு தெரிஞ்சா நான் ஏதாவது உதவி பண்ணலாம்ல, அதானே கேட்கிறேன்.
ஆமாங்க, பெரிய ஆபத்து. தென்னவன் ஜெயிலுக்கு போறதுக்கு காரணமே அந்த உமா தாங்க.
யோ, அதான் கோர்ட்லயே அவ இல்லைன்னு சொல்லி தீர்ப்பாயி உமா வெளியே அனுப்பிச்சிட்டாங்களா, அப்புறம் என்ன? இப்ப எதுக்கு உங்க பேர அவ வீட்டுக்கு போயிருக்கான்?
தெரியலிங்க. உமா பாரியை பாத்திரக்கூடாதுங்க.
அட என்னையா நீ சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிற? உமா பாரிய நல்லா பார்த்துட்டாயா?
அவனை உடனே வர சொல்லணுங்க. விதி அவனை இப்படி பிறக்க வச்சிருச்சே.
புரியலையே.
ஆ, ஒன்றும் இல்லைங்க.
ஏங்க நீங்க என்ன எப்பவுமே பதட்டமாவே இருக்கீங்க? இந்த பாருங்க, நீங்க இன்னும் சரியா நீ நம்பாம இருக்கிறீங்க, அதான் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க, உண்மையை பேச மாட்டேங்கிறீங்க. இந்த பாருங்க, நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க. உமா அவனை பாக்குற பார்வையே சரியில்லைங்க, அவ்வளவுதான். முறைச்சு முறைச்சு பாக்குறாங்க.
இதுதான் நான் நடக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இதனால தான் அவனை ஒழிச்சு வச்சிருந்தோம்.
ஒளிச்சு வச்சிருந்தீங்களா? ஆஹா, அப்பச்சார் தான். உமா அவனை சாதாரண பார்வை பார்க்கலங்க, கொலை வெறியோட பார்த்துட்டு இருக்கா.
ஐயோ, என்ன சொல்றீங்க நீங்க?
உண்மையதான் சொல்றேன், நானே பொய்யா சொல்றேன்?
பாரிய தென்னவன் நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க.
கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க. உமா எதுக்காக பாரிய தென்னவனா நினைக்கணும்? உமாவுக்கு தான் பாரியவே தெரியாத.
பாரி தென்னவனோட தங்கச்சி பையன்தாங்க. விதி அவனை அப்படியே தென்னவன் மாதிரி ஒரு சாயல் கொடுத்துருச்சிங்க.
அப்படி போடு. இப்பதான் பெரியவர நீ பாயிண்ட்டுக்கே வந்திருக்கிற.
இப்போதாங்க எனக்கு எல்லாம் புரியுது. உமா பாரியை பார்த்து மிரளணும்னு தான் இந்த பத்ரா மேடம் அவனை உள்ளே கூட்டு வந்திருக்காங்க.
அப்ப பாரி வந்து தென்னவனோட தங்கச்சி பையன், அப்படித்தானே? அதனால தான் ரெண்டு பேரும் ஒரே சாயல்ல இருக்கிறாங்க. Blood relationship. Okay, புரிஞ்சு போச்சு பெரியவரை. இப்ப எல்லாம் டீட்டெயிலா புரிஞ்சு போச்சு. வந்த வேலை முடிஞ்சது, நீங்க கிளம்புறீங்களா?
சரிங்க ஐயா.
ஐயா, இனிமே நீங்க உங்க பேரனை பத்தி கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். அவன் இனிமே இருக்க மாட்டான்.
ஐயா என்னையா சொல்றீங்க?
ஐயோ, அந்த வீட்டுல இருக்க மாட்டான்னு சொன்ன நான் பாத்துக்கிறேன்னு. நீங்க பாட்டுக்கு கவலைப்படாம போங்க, அவனை பத்தி எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்,
பார்த்துக்குங்கய்யா.
நல்லா பாத்துக்கிறேன்.
ஆ ஆ.
இந்த பத்ரா இந்த பாரியை வச்சு என்ன பிளான் வச்சிருப்பா? ம் ம்
கஸ்தூரி, கஸ்தூரி, மாமாவா? ஹலோ.
மாப்பிள்ள,
ஆ மாமா சொல்லுங்க.
மாப்பிள்ள எங்க இருக்கீங்க?
வீட்டில் தான் இருக்கு மாமா. இப்போ வெளியே கிளம்ப போறேன்.
மாப்பிள்ள கொஞ்சம் சிரமம் பார்க்காம நம்ம வீடு வரைக்கும் வந்துட்டு போறீங்களா? ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
முக்கியமான விஷயமா இருந்தா நம்ம வீட்டுக்கு வந்துருங்களேன் மாமா.
இல்லை மாப்பிள்ள, இது உங்க வீட்டில் வச்சு பேசுற விஷயம் இல்லை
அப்படி என்ன மாமா நம்ம வீட்டில் கூட வச்சு பேச முடியாத விஷயம்?
மாப்பிள்ள. உங்க வீட்டில் நடக்கிற ஒரு நாடகத்தை பத்தி தான் பேசணும்.
எங்க வீட்டில் ஒரு நாடகம் நடந்திருக்கா? அது என்ன மாமா ஒரே புதிரா இருக்கு?
புதிர் தான் மாப்பிள்ள, அதான் சொல்றேன், நேரில் வாங்க மாப்பிள்ள. அப்புறம் இந்த விஷயம் கஸ்தூரிக்கு தெரிய வேண்டாம். நீங்க என்னைய பார்க்க வர்றதே கஸ்தூரிக்கு தெரியக்கூடாது, பார்த்துக்கோங்க.
சரி மாமா, கஸ்தூரி கிட்ட உங்களை பார்க்க வரேன்னு சொல்லல மாமா. இதோ இப்பயும் நான் கிளம்பி வரேன் மாமா.
சரி மாப்பிள்ள, வச்சிடவா?
ஐயய்ய, என்னங்க மூஞ்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு? ஏதாவது முக்கியமான கேஸா?
ஒன்றும் இல்லை கஸ்தூரி, கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, போயிட்டு சீக்கிரமா வந்துருங்க. உங்களுக்கு பிடிச்ச சமையல்லாம் செஞ்சு வைக்கிறேன்.
சரி, நான் வந்துடுறேன்.
ஆ, வேகமா வந்துருங்க.
ஆ.
என்னாச்சு இவருக்கு? பேய கண்டு அரண்டு மாதிரியே போறாரு. மேக்கப் அதிகமாயிடுச்சோ? நல்லா தானே இருக்கேன். ம், என்னமோ.
அத்தை, எதுக்கு அத்தை எங்க ரெண்டு பேரையும் வர சொன்னீங்க?
ஆம், உங்க ரெண்டு பேர்கிட்டயும் நான் ஒரு உதவி கேட்பேன், செய்வீங்களா?
ம்
அ- அத்தை, நீங்க என்ன வேணா கேளுங்க, நான் செய்யறேன்.
ஆமாம் மேடம், நானும் செய்கிறேன்.
ஆ, ஸ்வேதா, நீயும் பாரியும் கொஞ்ச நேரம் இந்த வீட்ல இருக்கக்கூடாது. நான் ஃபோன் பண்ணி சொல்லும் போதுதான் இந்த வீட்டுக்கு வரணும்.
ஏன் திடீர்னு?
கார்த்தியோட அண்ணன் திருவேங்கட மாமாவை பார்க்க போயிருக்காரு. அவர் நிச்சயம் உன்னை பார்த்தத, பேசினத, மிரட்டினத சொல்லாம இருக்க மாட்டாரு. அவருக்கு சந்தேகம் வர்றதுக்குள்ள நாம நினைச்சத நாம முடிச்சாகணும்.
ம்.
நாம போட்ட திட்டத்தோட முக்கியமான அந்த கட்டம் வந்துருச்சு. என்ன பண்ணணுங்கிறத சொல்றேன், சரியா கேட்டுக்கோங்க.
ம்.
இதெல்லாம் சரியா நடக்குமா அத்தை?
நடக்கணும். உங்க ரெண்டு பேரோட ஒத்துழைப்பும் இதுக்கு முக்கியம்.
அத்தை, அம்மா தான் செஞ்ச தப்பை ஒத்துக்கிறதுக்கு என்னால முடிஞ்ச எல்லா உதவியும் நான் செய்றேன். நீங்க சொல்ற மாதிரியும் நான் நடந்துக்கிறேன். அம்மா தன்னோட தப்பை உணரணும். அன்னைக்கு தான் நம்ம எல்லாரும் சந்தோஷமா வாழ முடியும்.
கஸ்தூரி அக்கா வராங்க.
வராங்க வராங்க. பாரி, இப்ப நீங்க வந்து நான் சொல்றது கேப்பீங்களா, இவங்க சொல்றது கேப்பீங்களா?
நான் எப்படிங்க நீங்க ரெண்டு பேரும் சொல்றதை கேட்க முடியும்? என்ன வேலைக்கு சேர்த்ததே முதலாளி மேடம். அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தானே நான் கேட்க முடியும்.
நீங்க கஸ்தூரி அத்தையை தானே சொல்றீங்க? அவங்க நான் சொன்னாலும் கேட்பாங்க.
ஆ
இவங்கள மாதிரி எந்நேரமும் உம்முன்னு முகத்தை வச்சிருக்க மாட்டாங்க. அவங்க முகத்தை பார்த்தாலே எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா?
ஆ
அதனால நான் கஸ்தூரி அத்தை கிட்ட சொல்லிக்கிறேன்.
என்ன என்ன என் பேர் அடிபடுற மாதிரி தெரியுது?
பாருங்க அத்தை, இவங்கள என்னோட மேல் படிப்புக்கு அப்ளை பண்றதுக்கு என் ஃப்ரெண்ட் ஒருத்திய பார்க்கணும்.
ஆ ஆ
அது கூட இவங்க பார்க்க விட மாட்டேன்றாங்க.
என்ன என்ன பத்ராணி, ஆ எல்லார்கிட்டயும் எப்படி பழகணும்னு என்ன பார்த்து கத்துக்கோ.
ம்,
ஒரு பொண்ணு மேல படிக்கணும்னு நினைக்கிறா, அது என்ன தப்பா? ஸ்வேதா நீ போமா.
Thanks அத்தை. நான் படிச்சு பெரிய ஆளானதும் இந்த உதவியை மறக்காம உங்களுக்கு ஒரு வைர நெக்லஸ் வாங்கி தரேன்.
ஆ, வைர நெக்லஸா? நிஜமாவா சொல்ற?
ம்.
ஆஹா, அப்படின்னா டைம் வேஸ்ட் பண்ணாத, உடனே கிளம்பு கிளம்பு கிளம்பு.
ஆ, ஆனா அம்மா என்ன வெளியே போக வேணாம்னு சொல்லிருக்காங்களே அத்தை.
ஆ உங்க அம்மாவை நான் சமாளிச்சுக்கிறேன். ஆனா உங்க அம்மா வரதுக்குள்ள வந்துடுவேல?
ம், வந்துருவா அத்தை.
ஏய், நீ முகத்தை பார்த்துட்டு இருக்க, என்ன எழுதி வச்சிருக்கீங்க?
என்னதான் கார் ஓட்ட கூப்பிடுறாங்க.
ஏய், நான் தான் ஸ்வேதா கொண்டு பாடி கார்டு அப்பாயிண்ட் பண்ணி வச்சிருக்கேன்ல, நீயே கூட போ.
சரி மேடம்,
ஆ ஆ
வரேன் அத்தை, பாய்.
வர்றேன் மேடம்.
பத்ரம்.
ஆ சரி அத்தை.
ஒருத்தர்கிட்ட கூட ஈவருக்கும் இல்லாம இருக்கே பத்ரா. அங்க பாரு எவ்வளவு சந்தோஷமா பறந்து போறான்னு. அவ சந்தோஷத்தை கெடுக்க நினைக்கிறியே.
அதெல்லாம் சரி, அவங்க ரெண்டு பேரும் உமா அண்ணி வரத்துக்குள்ள வந்துருவாங்களா?
ஏன் அதுக்குள்ள வந்துருவாங்களே?
ஹம், எனக்கு நம்பிக்கை இல்ல.
ஏன் ஏன் அப்படி சொல்ற?
ஆ, இன்னைக்கு வீட்ல உங்க தலை தான் உருள போகுது.
தலையா?
வைர நெக்லஸ் போட முதல்ல கழுத்து இருக்கணும், பாத்துக்கோங்க.
கழுத்தா? ம்.
பத்ரா என்ன சொல்லிட்டு போறா? தலை உருளோன்றா, கழுத்து இருக்கணும்ன்றா, ஷோ புலம்ப வச்சுட்டு போறா. உமானி வர்றதுக்குள்ள ஸ்வேதா வரலன்னா ஐயோ, பத்ரா சொன்ன மாதிரி என் தலை தான் உருள போதா? இவ வேற போயிட்டா, இப்போ என்ன பண்றது?